இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு நடுத்தரமானதாகவே இருக்கும். உங்கள் திட்டங்களை செயலாக்கப்படுத்தவும் புதிய வேலைகளை தொடங்கவும் இன்று நல்ல நாளாகும். அவசர முடிவெடுத்து மூளையை குழப்பிக் கொள்ள வேண்டாம். அடிப்படை விஷயங்களை கவனித்து எளிதான முடிவெடுக்கவும். இன்று உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் கடுமையான போட்டியை சந்திக்க வேண்டியிருக்கும். நீங்கள் எப்பொழுதும் போலவே அதை சமாளிப்பீர்கள். பெண்கள் தங்கள் ஆக்கிரமிப்பு தன்மையையும் நாவையும் கட்டுப்படுத்த வேண்டும். வெளியூர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ரிஷப ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு குழப்பமான நாளாக அமைகிறது. நீங்கள் இன்று ஒழுங்காக முடிவெடுக்க முடியாமல் பல வாய்ப்புகளை வீணாக்குவீர்கள். அப்படி நடக்காமல் இருப்பதற்கு நீங்கள் உங்கள் அணுகுமுறையில் மனம் குவிந்திருக்க வேண்டும். புதிய மற்றும் முக்கியமான வேலைகளை இன்று தொடங்காமல் இருப்பது நல்லது. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரிடம் பேசும்போது மன அமைதியை காக்கவும். அறிவு பூர்வமான சொல்லிலும் செயலிலும் ஈடுபடுவீர்கள். உங்கள் ஆக்கிரமிக்கும் போக்கை அடக்கி வையுங்கள். குழந்தைகளுடன் உங்கள் உறவு சாதாரணமாகவே இருக்கும். மிதுன ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. இன்று அன்பிற்குரியவர்களுடனும் நண்பர்களுடனும் பழகி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அதனால் அவர்களை இன்று இரவு விருந்துக்கு அழைத்து அவர்களுடன் உல்லாச பயணம் சென்று வர ஏற்பாடு செய்யலாம். நிதி விஷயத்திலும் இன்று உங்களுக்கு பல லாபங்கள் ஏற்படலாம். ஆனால் ஊதாரித்தனமாக இருக்கக்கூடாது. உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி சாமர்த்தியமாக செலவழிக்கவும். எதிர்மறையான எண்ணங்களை களைய வேண்டும். ஏனெனில் அது இந்த நாளையே கெடுத்துவிடும். உங்கள் நண்பரோ அல்லது அன்பிற்குரியவரோ பரிசு மழை பொழியக்கூடும். கடகராசி. இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியான நாளாக அமைகிறது. நீங்கள் இன்று அமைதியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் மனத்தடுமாற்றம் உங்களை முடிவெடுக்க முடியாமல் குழப்பும். அது ஏமாற்றத்தையும் தரலாம். சிறு பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி பார்த்தாலும் உபயோகப்படாது. சொல்லப்போனால் சூடான விவாதங்களிலிருந்தும் சச்சரவிலிருந்தும் விலகியே இருக்கவும். இல்லையெனில் நீங்கள் மனக்கொந்தளிப்பு ஏற்பட்டு மேலும் மோசமான நிலைக்கு போகக்கூடும். இன்று துளியளவு கூட எதிர்ப்பு மனப்பான்மை உங்களுக்கு இருக்கக்கூடாது. நிதி விஷயத்தில் நஷ்டங்கள் ஏற்படலாம். உங்கள் உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதனால் உங்கள் உணவு விஷயத்திலும் செலவு விஷயத்திலும் கட்டுப்பாடாக இருக்கவும். சிம்ம ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு சராசரியான நாளாக அமைகிறது. சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் கவனக்குறைவால் அதை சரிவர பயன்படுத்த முடியாமல் போகலாம். ஆகையால் மனதை ஒருநிலைப்படுத்தி செயல்படவும். புதிய திட்டங்களையும் வேலைகளையும் தள்ளி போடவும். நண்பர்களுடன் இருப்பார்கள். சில உதவியும் செய்வார்கள். இன்றி சுற்றுலா கூட ஏற்பாடு செய்து போய் வரலாம். வியாபாரம் நன்கு நடப்பதால் பண லாபம் ஏற்படும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல பலனளிக்கும் நாளாக அமைகிறது. நீங்கள் புது திட்டங்களை தொடங்க நினைத்திருந்தால் அதை இப்பொழுதே செய்யவும். ஏனெனில் இந்த நாள் உங்கள் தொழில்துறை வாழ்க்கைக்கும் வளர்ச்சிக்கும் சாதகமாக இருக்கிறது. நீங்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வையோ பாராட்டையோ எதிர்பார்க்கலாம். அரசாங்க வேலையிலும் இன்று நல்லது நடக்கும். அரசாங்க வேலைக்காக நீங்கள் அலைய வேண்டாம்.
துலா ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு அறிவுபூர்வமான நாளாக அமைகிறது. அறிவுபூர்வமான வேலைகளில் உள்ள ஆர்வம் உங்களை எழுத்து மற்றும் ஓவியம் முதலிய கலைகளில் ஈடுபட வைக்கும். புதிய வேலைகளை தொடங்க இன்று நல்ல நாளாகும். அதனால் உங்கள் திட்டங்களை செயல்படுத்தவும். நீங்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடியவர். உங்களின் மேல் அதிகாரிகளின் உதவியால் இன்னும் நன்றாக வேலை செய்வீர்கள். வியாபாரிகளுக்கும் இன்று லாபம் கிடைக்கலாம். உங்கள் உடல் நலத்தை கவனிக்கவும். தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். புனித தல யாத்திரைக்கு செல்வீர்கள். விருச்சிக ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு எச்சரிக்கையான நாளாக அமைகிறது. இன்றைய நாள் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். ஒவ்வொரு அடியிலும் மிக எச்சரிக்கையாக இருக்கவும். புதிய திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் அதை குழப்பக்கூடும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஒழுக்கத்துக்கும் சட்டத்துக்கும் புறம்பான செயல்களில் ஈடுபடாதீர்கள். அறிமுகமில்லாதவர்களிடம் பேச்சுவார்த்தை வேண்டாம். புது தொடர்புகள் இன்று வேண்டாம். அப்படி தொடர்பு கொள்ள வேண்டுமானால் நின்று நிதானமாக யோசித்து நட்பு கொள்ளவும். யோகாசனம் மற்றும் தியானம் இன்று செய்ய வேண்டிய நல்ல விஷயம். இது உங்களை அமைதியாக்கும். தனுசு ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. இந்த நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக கழிப்பீர்கள். விளையாட்டும் கேளிக்கைகளும் நிறைந்திருக்கலாம். சமூக நிகழ்ச்சிகளில் பல கலாச்சாரங்களைச் சேர்ந்த மக்களை சந்திப்பீர்கள். நண்பர்களுடனும் குடும்பத்துடனும் உல்லாச பயணம் போக திட்டமிடலாம். உங்கள் உருவாக்கும் திறனை மிக உயரத்திற்கு கொண்டு போக முயற்சி செய்வீர்கள். அதனால் உங்கள் கற்பனை குதிரையை தூண்டிவிட்டு ஏதாவது அழகாகச் சிந்தியுங்கள். தனுசுக்காரர்களுக்கு வியாபாரக் கூட்டாளிகள் இன்று அனுகூலமாக இருப்பார்கள். உங்கள் மரியாதை சமூகத்தில் உயரும். மகர ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு அழகான நாளாக அமைகிறது. ஒரு நல்ல ஓவியத்தை வர்ணிக்க வார்த்தைகள் போதாது. இன்று உங்கள் நாள் ஒரு நல்லோவியம் போல் அழகாக இருக்கிறது. வியாபாரிகள், தொழில்துறையாளர்கள், மனைவியர் ஆகிய எல்லோரும் வாழ்க்கை எவ்வளவு வசதியாகவும் சௌகரியமாகவும் சில சமயங்களில் இருக்கிறது என்பதை உணர்வீர்கள். பண விஷயமோ, குடும்ப விஷயமோ, அலுவலக விஷயமோ எல்லாவற்றிலும் உங்கள் வாழ்க்கை கப்பல் எளிதாகவும் தடையில்லாமலும் சென்று கொண்டிருக்கும். இன்று உங்களுக்கு அரசாங்க அதிகாரிகள் மூலமாக வரும் தடங்களை தவிர்ப்பது கஷ்டம். இன்று உங்கள் எதிரிகள் தோல்வியை தழுவுவார்கள். கும்பராசி. இன்றைய நாள் உங்களுக்கு சோர்வான நாளாக அமைகிறது. புதிய திட்டங்களின் வேலையை இன்று தொடங்க வேண்டாம். வெளியூர் பயணங்களை தவிர்க்கவும். நீங்கள் இன்று அமைதியற்று கவலையுடன் இருப்பீர்கள். பெண்கள் எதிர்ப்பை கைவிட்டுவிட்டு எப்பொழுதும் அமைதியுடன் இருக்க வேண்டும். உங்களை தூண்டி விடுபவர்களை ஆராய்ந்து பார்ப்பது நல்லது. இன்று உங்களின் உருவாக்கும் திறன் நன்கு செயல்படுவதால் அதன் பலனாக நீங்கள் நல்லதொரு கலைப்பொருளை உருவாக்குவீர்கள். நீங்கள் அறிவுபூர்வமான கலந்துரையாடல், பட்டிமன்றம் போன்றவற்றில் பங்கேற்கலாம். திடீர் செலவுகளும் ஏற்படலாம்.
மீனராசி, இன்றைய நாள் உங்களுக்கு கோபம் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. எல்லா பக்கங்களிலிருந்தும் தொல்லைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் உங்கள் மனம் சோர்ந்து போகக்கூடும். உங்கள் உடல் நலமும் நிதி நிலைமையும் மிகவும் பாதிக்கப்படலாம். அதனால் இன்று முழுவதும் முடிந்தவரை அமைதியுடன் இருக்கவும். பெண்களுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுடன் கேலியாகவும் கடுமையாகவும் பேசுவது உங்களை ஆபத்தில் வீழ்த்தலாம். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கும் இந்த நாள் பல கவலைகளையும் தொல்லைகளையும் ஏற்படுத்தலாம். சொத்துக்கள் மற்றும் கார் போன்றவைகள் பற்றிய விஷயங்களை கையாளும் போது மிக மிக எச்சரிக்கையாக இருக்கவும்.